ஆதிப்பிதா குமாரன் ஆவித்ரியேகக்கு அனவரதமும் ஸ்தோத்திரம். திரியேகக்கு அனவரதமும் ஸ்தோத்திரம். ஆதிப்பிதா குமாரன் ஆவித்ரியேகக்கு அனவரதமும் ஸ்தோத்திரம். திரியேகக்கு அனவரதமும் ஸ்தோத்திரம். நீத முதற் பொருளாய், ஓ நீத முதற் பொருளாய் நின்றரு சாருவேசன். நீத முதற் பொருளாய் நின்றரு சாருவேசன். நிதமும் பணிந்தவர்கள் இருதய மலர் வாசன். நிதமும் பணிந்தவர்கள் இருதய மலர் வாசன். நிறைந்த சத்திய ஞான மனோகர உறைந்த நித்திய வேத குணாகர. நிறைந்த சத்திய ஞான மனோகர உறைந்த நித்திய வேத குணாகர. நீது வாய் திரிசூலமேதினி மூடு பாவையிரு ஓடவே அருசை. ஆதிப்பிதா குமாரன் ஆவித்ரியேகக்கு அனவரதம் ஸ்தோத்திரம். திரியேகக்கு அனவரதமும் ஸ்தோத்திரம்.